பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான உத்தரமேரூரிலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். வாரந்தோறும் வளமாக கவிதை களத்தின் உரமாக ஆர வாரம் இன்றித்தான் அழகாய் நன்றே நலமாக உழைத்து ஒன்றி அளிக்கின்ற உயர்திரு நைனை விஜயன் அவர்களையும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களையும் உயர்த்துவோமே ஒன்றித்தாம் உளமே நிறைவாய் வாழ்த்தித்தாம். இனி உழைப்போரை உயர்த்துவோம் எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பாதை வகுத்திடு என் தோழா, நல்ல பாதை வகுத்திடு என் தோழா. இருளின் பாதையை ஒதுக்கிடு என் தோழா, திரு குறளின் பாதையில் சென்றிடு என் தோழா. உழைப்பதில் ஒன்றிடு என் தோழா, என்றும் உழைப்போரை உயர்த்திடு என் தோழா. பாதை வகுத்திடு என் தோழா, நல்ல பாதை வகுத்திடு என் தோழா. விவசாய சங்க விழா. உணவை படைக்கும் உழவர் கூட்டம் விழியை வினாக்குறி போல் உயர்த்தி கொண்டு ஓரமாய் ஒருபுறம் ஒதுங்கி நிற்க, இவர்களிடையே உண்டு களித்து உயிரை வளர்க்கும் பண்ணையாரை மேடையில் இருத்தி வந்தனை செய்து வாயுர வாழ்த்தி முழங்கினார் சங்கச் செயலாளர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். பசியோடு விழியை வினாக்குறி போல் உயர்த்தி கொண்டே இருந்தது உழவர் கூட்டம். உழைப்போரை உதாசீனப்படுத்தாமல் உழைப்போரை உயர்த்துவோம் நன்றே. உண்மை உழைப்பினில் ஒன்றி நிலைத்திட ஒன்றென கூடிடுவோம். நம் அன்னை நிலத்தினில் அடிமை தனத்தினை வேருடன் சாய்த்திடுவோம். உழைப்பவர் உழைப்பை உறிஞ்சி கொழித்திடும் உளுத்தரை பொசுக்கிடுவோம். இனி உழைப்பவர் உலகம் உரிமை அடைந்திட உயர்நெறி வகுத்திடுவோம். என்றும் உழைப்பவர் தம்மை உள்ளம் ஒன்றி உயர்வாய் வாழ்த்திடுவோம். அஞ்சுகிறார் கெஞ்சுகிறார் தஞ்சமிலை வாழ்வில், மிஞ்சுகிறார் வஞ்சகரோ மிக்க பொருள் பெற்று. பஞ்சுபடும் பாடுபடும் உழைப்பாளர் நன்கு நெஞ்சுயர்த்தி நின்றெழுந்தால் அஞ்சி நிலை மாறும். கரும்பு கோடி நசுங்குவது ஆலை நீதியாகும், கஷ்டப்பட்டோர் நசுங்குவது என்ன நீதியாகும்? சருகு போல எரிய வைப்பது அநீதியாகும். சரிசமமாய் மனிதத்தை எண்ணிடவே வேண்டும். உழைப்போரை உயர்வாக வாழ்த்திடவே வேண்டும். உழவர் இன்றி உலகுண்டா உயர்வாய் உழவை உரைப்பார்கள். உழைவில் உளமே கொண்டவனை, உண்ண உணவை அளிப்பவனை, நீரில் உழன்றே உழைத்தேதான் நிதமும் மாடாய் உழைப்பவனை, ஏரின் பின்னே சென்றேதான் எங்கும் பசுமை படைப்பவனை, மாறி போல தன் கடனை மண்ணில் பணியாய் செய்பவனை, பாரில் என்றும் உழவனையே போற்றி வாழ்த்தி உயர்த்திடுவோம். பாரில் என்றும் உழவனையே போற்றி வாழ்த்தி உயர்த்திடுவோம். இழப்பதற்கு கைவிலங்குகளைத் தவிர வேறு எதுவும் இல்லை. போராடினால் பெறுவதற்கு இந்த உலகம் நமக்கு உரிமையாக இருக்கிறது. உலகத் தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நன்றி நன்றி ஐயா. அருமையான உழைப்போரை உயர்த்துவோம் என்ற தலைப்பில் அந்த அருமையான கவிதையை தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா. ஆமாம், பாதை வகுத்திடு என் தோழா என்று தொடங்கி உழவரின் பெருமையை பேசி அடிமைத்தனம் உழைத்து அவர்களை உயர வைப்போம் என்றும் கரும்பு தொழிலாளர்களை பற்றியும் கூறியிருந்தார். கரும்பு நசுங்குவது போல் அந்த தொழிலாளிகள் நசுங்கலாமா என்று சரிசமமாக உழைப்போரை உயர்த்துவோம் என்று அருமையான கவிதை தந்த ஜலநாதன் ஐயாவுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். கவிதை களம் விருப்பு தலைப்பிலே இன்று இடம்பெற்றுக்